ஆத்தூர் ஆத்தூர் போகுது.
ஆத்தூருக்கு. இவ்வளவு பெரிய கிடாலாம் இருக்கதான் செய்யுதுல.
ஆமாம், இருக்குல்லண்ணே.
என்ன ரகங்கள் நினைச்சி ரகம்னா இதெல்லாம் நாட்டுக்கிடா தான்.
இது நாட்டுக்கடா தான். இது ரெண்டு வருஷம் கடா தான்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்னவள ஒண்ணு
விலை நாற்பத்தஞ்சாயிரம் விலை சொன்னோம்.
அரை லட்சம்.
ஆமாம், நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தாறு ஐநூறுக்கு வச்சிருக்கோம்.
ஆ முப்பத்தாறு ஐநூறு. இந்த கலருக்கு தான் மதிப்பு.
ஆமாம், சுத்த கருங்கடை இல்லை, அதனால கடாய்க்கு ஐயாயிரம் மூவாயிரம் கூட தான் இருக்கும்.
கோயில் கூட சீசன்ல விற்கணும்.
ஆமாம் ஆமாம்,
இதான் எவ்வளவு கறி இருக்கணும் அந்த கிடா?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
உயிரிடனா
உயிரோடனா எழுபது கிலோ எழுபத்தஞ்சு கிலோ இருக்கும். பாதிக்கு பாதி தான்.
அப்ப நாற்பது கிலோ கறி இருக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு.
நீள உயரம் எல்லாம் ஜம்முன்னு இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம்.
எட்டையாபுரம் வந்து அப்படி பிடிக்கலாம்.
எட்டாயிரம் வந்தால் சுத்த கருங்கடை நல்லா போகும்.
இருந்துச்சு. வெம்பூர்லேருந்து வரேன் ஜி.
சரியான கரும்பு இருக்கு ஆடு, ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு.
கரும்பூர் இருந்துச்சு. எட்ட எட்டையாபுரம்.
என்ன காரணம் எல்லாரும் செம்போர் வாங்க, நீங்க கரும்பூர் வாங்கிறீங்க?
இன்னைக்கு இதான் அமைச்சு, அதனால இது வாங்கிட்டு போகிறேன்.
ஆ
ரெண்டு ரெண்டு கடா மாதிரி,
ஓ ரெண்டு கிடாமரி.
ரெண்டு கடா மாதிரி.
அப்போ விலை எவ்வளவு சொன்னாங்க? ஐயாயிரம் சொல்லிருப்பாங்க.
விட முப்பத்திரெண்டாயிரம் சொன்னாங்க.
ஒரு ஆடு ரெண்டு ஆயிரம் முப்பத்தி ரெண்டாயிரமா?
முப்பத்திரெண்டாயிரம் சொன்னாங்க.
ஆ
இருபத்தாறாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
இருபத்தி ஆறு.
ஆ
என்ன காரணம் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்குறீங்க? அஞ்சு மாசம் குட்டி வாங்கலாம், நாலு மாசம் அப்படி
சரி, இதுனா சீக்கிரமா ஒரு ரெண்டு மாதத்துல இதாயிரும். அந்த முக்கால் மாதம் முதல்ல எடுத்துடலாம், போட்டால் அதை எடுத்துடலாம்.
போட்ட காசை எடுத்துடலாம், ஆடு மிச்சம்.
மூணு மாதம் வளர்ச்சின்னா குட்டி பத்து பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு விற்று போகும். அதுக்காக தான் பாருங்க வாங்கி இப்படி வாங்குறது.
இப்போ மூணே மாசம் போட்ட காசை எடுத்துடலாம், அதான் கணக்கு.
ஆமாம், நெருக்கி எடுத்துடலாம்.
என்ன
ஆமாம் அண்ணாச்சி. நம்மகிட்ட பத்தாடு இருக்கு அண்ணாச்சி.
பத்து ஆடு இப்படிதான் இருக்குமா?
ஆமாம், இந்த இதே மாதிரி ஆடு தான்.
இதுக்கு ஏத்த கிடா கிடக்கா நெஞ்சு வரைக்கும் வேணுங்களா இருக்குடா.
இடம் நம்ம ப- பக்கத்து வீட்டுக்குள்ள இருக்க அந்த மாதிரி எங்கிட்டாச்சும் எடுத்துக்கலாம். நம்ம வியாபாரம் தான். இப்போ இங்கே வாங்கி யாராச்சும் கேட்டால் கொண்டு கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
அப்படி எவ்வளவு நான் கொடுப்பீங்க?
கூட ரெண்டாயிரம் கொடுத்தாலும் கொடுத்துருவோம்.
இருபத்தி எட்டு எதிர்பார்க்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
தூத்துக்குடி புதுசா வளர்க்குறீங்களா? ஏற்கனவே நீங்க வளர்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, இப்பதான் புதுசாக வளர்க்கும்.
நிறைய தொழில் இருக்குல்ல, ஆட்டுக்குட்டியில இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களா?
இதுல வந்து எங்களுக்கு எங்க பைபிள் பிரகாரம் இதை வளர்க்கும் போது எங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைய இருக்கு, பழி பெருகும்.
ஓ ஆடுகுட்டி வளர்த்தா ஆட்டுக்குட்டி.
கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய்ன்னு வேத வசனம் சொல்லுது.
ஓ அதனால
ஆமா, ஆட்டுக்குட்டியை வந்து
ஆட்டுக்குட்டி வளர்க்குற எல்லாருமே அதை தான் சொல்றாங்க. ஆட்டுக்குட்டி வளர்த்தாலே ஒரு பிளெஸிங் தான் சொல்றாங்க.
பிளஸிங், மைண்டும் நல்லா ரிலாக்ஸா இருக்கும், நல்லா பழகும்.
ஓகே, இதுக்குள்ள இட வசதி தீவன வசதி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
வீட்டில் எல்லாம் ஷெட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வந்தோம்.
எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
அது அப்படி எய்மோட வரல, ஆட்டுக்குட்டி பார்க்கணும், பிடிச்சதை வாங்கணும்னு சொன்னேன்.
ஆ நீங்க வாங்கிட்டீங்களா சார்? யாரும்
சார் தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் பதினே பதினைந்தாயிரத்துக்கு வாங்கியிருக்குது.
அஞ்சு குட்டி, ஒரு குட்டி நாலாயிரம் ரூபா. அதுக்கு எட்டையாபுரம் சந்தையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க உங்க ஏரியால அவங்களோட,
இது வந்து ஃபேமஸ்ல உலக அளவுல.
அதனால எட்டையாபுரம் வந்திருக்கேன். எட்டையாபுரம் பொருள் நல்லா இருக்கும்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
மிக்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்தோம். ரேட்டு ரொம்ப கச்சி ரொம்ப கம்மியாக கேட்டாங்க.
ஆ எவ்வளவு சொன்னீங்க?
நான் நாற்பது ரூபா சொன்னோம், அவங்க இருபது ரூபாய்க்கு கீழே கேட்டாங்க.
ஆ இருபது ரூபாய்க்கு இல்லையா? ஆ இருபத்தஞ்சு ரூபா சாதாரண பத்து ரூபாய் எங்க வித்தாலும்.
அதான் இத்தனை சரி முப்பது ரூபா கொடுத்து விடலான்னு பார்த்தேன், முப்பது ரூபாய்க்கு வரல.
ஆ ஆ ஆட்டுக்கு ஆகும்னு
சரி அதான் வீட்டுக்கு கொண்டு போகணும். ஆட்டுக்காகும் புளியும் நல்ல கலர்.
சரியான கிடா. கோவில்பட்டி. ஏன் பொடி குட்டி வாங்கிறீங்க? கொஞ்சம் பெருசா வாங்கலாம்ல.
பட்ஜெட் அவ்வளோதான். பட்ஜெட்
இந்த காசை எப்படி சேர்த்தீங்க? உண்டியல் போட்டு சேர்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தீங்களா?
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தது தான்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆ மூவாயிரம் சொன்னாங்க.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்தில்? ஆ பரவாயில்ல.
ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடியும்.
ஆயிரத்தி ஐநூறு.
ம்
முடியெல்லாம் பத்தி ஒரு மைல இருந்த மாதிரி இருக்கு. கொண்டு போய் தேத்திரலாமா?
ஆ தேத்திடலாம்.
ஆடு வளர்த்துருக்கீங்களா முன்னாடி?
முதல்ல வளர்த்தோம், இப்போ விட்டோம், திரும்பி வளர்க்கணும்.
வருங்காலத்துல எதுவும் பெரிய பண்ணை என்ன வைக்க வேண்டிய ஐடியா எதுவும் இருக்கா?
ஆ இருக்கு.
ஆசை இருக்கு.
ம் பெட்டக்குட்டி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா? என்ன படிக்கிறீங்க நீங்க?
காலேஜ்.
காலேஜ்.
ஆ
காலேஜ் படிக்கிறவங்க பெரிய பெரிய பிசினஸ், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. காலேஜில் என்ன டிபார்ட்மெண்ட் படிக்க?
பாலிடெக்னிக்.
பாலிடெக்னிக்.
ஆ
இதுக்கு தீவனத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
வேப்ப கொலை தான், கொலை தான்.
காலேஜுக்கு போறதுக்கு முன்னால
போகனால தண்ணியும் வேப்ப கொலையும் கட்டிட்டு போவோம்.
வச்சுட்டு போயிருவீங்க.
ஆ ம்
வீட்டுல பார்க்க சொல்லிருங்க அம்மா அப்பா வேணா. வந்த இடத்துல ரெண்டா தீவனம் வைக்கணும்.
ஆமாம்,
எவ்வளவு நாளா இதுக்கு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அந்த குட்டி வளர்க்குறதுக்காக?
ரெண்டு வருஷமா.
ரெண்டு வருஷம் கனவு இன்னைக்கு தான் நிறைவேறுதா?
ஆ
எந்த ஊருக்கு எந்த ஊர் காலேஜ்ல படிக்க? என்ன
சிவகாசி பிஎஸ்ஆர்.
விவசாயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டா?
ஆ
இது வளர்க்க இட வசதிலாம் இருக்கா?
ஆ இருக்கு வீட்டில்.
தீவனம் எதுவும் வெளியே வாங்கி கொடுக்கணுமா இல்லைன்னா வீட்டுல இது அவ்வளவுதான்?
இல்லை இல்லை வீட்லேயே.
சிதம்பரம்பட்டியிலேருந்து வரோம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம், ஒரு கெடா மாதிரி ஒரு பொம்மரி.
என்ன குட்டிகள் அண்ணாச்சி ரெண்டுமே? ஆட்டுக்கு வயசு
ஆறு ஆறு ஆ ஆமாம்,
ஆறு பல்லு, மூணு வருஷம் ஆடு. இன்னும் எத்தனை ஈத்துக்கு வச்சுக்கலாம் ஓரளவுக்கு தான்.
இன்னும் ஒரு மூணு ஈத்துக்கு வைக்கலாம்.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா, பால் வர்க்கம் நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்குது.
நல்லா வளர்த்துருக்கு. ஆ ஆரம்பம் முப்பதாயிரம் சொன்னாங்க.
உண்மையிலையா?
ஆமாம் ஆமாம்
தமிழ்நாட்டுல எங்கேயும் இல்லாத வேலை.
ஆமாம்,
அப்புறம் முடிஞ்சது.
இருபத்தி மூணு ஐநூறு.
இவ்வளவு அமௌண்ட்டை போடுறீங்களே, நாலு லட்சத்தை போட்ட காசை எடுத்துடலாமா?
ஆ ஆ எடுக்கணும்ல, எப்படியும் வாங்கியாச்சு. வீட்டில் வந்து ஒரு பத்துக்குள்ள தோட்டத்தில் உள்ளது.
எல்லாமே இப்படிதான் இருக்குமோ?
ஆமாம்
எல்லாம் கொடியாடு தான், நீள உயரம் எட்டையாபுரம் ஆடு தான்.
ஆமாம்,
உங்க குட்டிகளை சந்தைக்கு விற்க கொண்டு வரீங்களோ அங்கே வித்துருமா?
அது அங்கேயே வித்துருவோம், சந்தைக்கும் கொண்டு வருவோம்.
சரி, எப்படி கணக்கு போட்டீங்க? ஆடு எப்படி தனி, குட்டி எப்படி தனித்தனியா?
குட்டி ரெண்டு பத்து ரூபா.
அஞ்சு அஞ்சு பத்து,
ஆமாம், ஆடு பதினஞ்சு.
அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்
அதான் சரியான மதிப்பு. வளர்த்தா இப்படி கொடியாடு தான் வளர்க்கணும்.
ஆமாம், இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஒசரமாக இருக்குல்ல ஆடு, அதனால அவங்க கிராக்கியா சொல்லுவாங்க.
ஒரு பத்தாடு வளர்க்கணும், பத்தாயிரம் சம்பளம் கிடைக்குமா மாசம்?
சம்பளம் கிடைக்கும்.
கிடைக்கும். இப்படி வளர்த்தா கிடைக்கும்.
ஆமாம், அது கரெக்டாகாது.
சும்மா வத்தலும் தொத்தலும் வளர்த்தா கிடைக்காது.
நம்ம கோயில்பட்டி என்னாச்சு, நம்ம கா காய்கறி வியாபாரம். வீட்டில் குட்டி வளர்க்கணும்னு சொல்லி சின்ன பிள்ளை ஆசைப்பட்டுச்சுங்க. அதனால இந்த குட்டி மூவாயிரத்தி எழுநூறு சொன்னாங்க.
ஆ
நம்ம இது ரெண்டாயிரத்தி இரநூறு கொடுத்து வாங்கிட்டு போறோம்.
வாங்க மச்சிலே மணி எல்லாம் போட்டிருந்தா நீங்க போட்டீங்களா?
இது நம்ம தான் போட்டோம். இப்போ மணி ஆசையா இருந்துச்சுன்னா மணி இப்போ நம்ம தான் போட்டோம்.
எட்டையாபுரம் வந்து எட்டையாபுரம் பொட்டு குட்டி பிடிக்காம சாதாரண குட்டி வாங்கிருக்கீங்க
வீட்டில் கண் திருஷ்டிக்கு வச்சா நல்லதும்பாங்க.
அப்படியா?
ஆமா, வீட்டில் ஏற்கனவே ஆடு கிடக்கு, இது கொஞ்சம் வச்சோம்னா வீட்டு கண்டிஷன் நல்லதும்பாங்க.
ஆ காய்கறி கழிவுகள் நிறைய கிடக்கும்,
காய் காய் ஆமாம், காய் கடை நம்மளுக்கு இருக்கு, கழிவுகள் நிறைய போடுவோம், வளர்த்தலாம்.
போட்டு வளர்த்துடலாம். ஒண்ணுக்கு ரெண்டு குட்டி வாங்கிட்டு போலாமா? அப்போ
நேற்று வந்து ஒரு மூணு குட்டி பிடிச்சி போயிருக்கோம்.
சூப்பர். ஆ இது எத்தனை மாசம் குட்டி?
இப்போ இது ஒரு குட்டி. இது வந்து நல்லா இற அடிக்குது. இது வந்து இப்போ ரெண்டு மாசம் குட்டி. இது
என்ன ரகம்? ரகம் சொன்னா
இது வந்து ரகம் எது மயிலம்பாடி, மயிலம்பாடி கரெக்ட்.
மயிலம்பாடி கூட சேர்ந்ததா? மயிலம்பாடியா? அது கூட சேர்ந்தது.
அது கூட சேர்ந்துருந்தாங்க.
நான் ஏன் ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க?
ஆமா, இப்போ நம்ம காய்கறி வியாபாரம் தான், மிச்சம் மீதி கிடக்கல, அதனால சரி போட்டு வளர்ப்போம் வீட்டில்.
ம்
சின்ன பிள்ளை
அது வேஸ்ட் பண்ணாண்டாண்ணா, காய்கறி மீதி காய்கறி வேஸ்ட் பண்ணாண்டாம், தேவையில்ல.
வேஸ்ட் பண்ண தேவையில்லை, தேவையில்லை.
குட்டி வளர்ந்து கிடக்கும்.
ஆமா ஆமா,
சூப்பர் ஐடியா. மற்ற காய்கறி கடைக்காரங்களும் இதே மாதிரி பண்ணலாம்னா இல்லையா?
பண்ணலாம், அவங்க சரியா பண்ண மாட்டாங்க. இது கடாக்குட்டி
புதுசாக வளர்க்கல, யாருக்குள்ள நீங்கள் ஆடுலாம் வளர்த்து புதுசு ஏழு போட்டு கொண்டு போறது பைக்கில் கொண்டு போறீங்களா?
புதுசா வளர்க்குறோம், புதுசா வளர்க்குறோம். ம் ஆட்டோ, நம்ம காய்கறி ஆட்டோ தான் நிற்கிது, அங்கே நிற்கிது.
ஓ, ஆட்டோல வந்துட்டீங்களா?
இப்போ வீட்டில் ஒரு நாலு குட்டி இருக்கு, இது ஒன்று அஞ்சு.
அஞ்சு. ஆடுக்கு நோய் மேலாண்மை எப்படி வளர்க்குறது என்ன யாது
அது அது ஒன்றும் தெரில, நம்ம தெரிஞ்சுக்கணும் கேட்டு.
ஆசையில் வாங்கிட்டு வாங்கியாச்சுன்னா.
ஆமா.
ஆனா எட்டையாபுரம் கிடா. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணே மலைப்பட்டி அருப்புக்கோட்டை சைடுண்ணே. ஆமாண்ணே.
என்ன தேவைக்காக போகுது இது?
என்ன நம்ம வீட்டு யூஸுக்கு தானே.
வீட்டு விசேஷம்.
ஆமாண்ணே.
எத்தனை கிடா வாங்கணும்னு வந்தீங்க?
நாம ஒரு மூணு கடை வாங்கணும் வந்தோம்ண்ணே.
ஆ
ரெண்டு கடை வாங்கியாச்சு, இப்போ ஒரு கடை வாங்கிட்டு போறோம்ண்ணே.
ஓகே. இது எவ்வளவு சொன்னாங்கண்ணாச்சி சொன்ன விலை?
ஏன்னா அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ
நம்ம வாங்கின இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
இருபத்தி எட்டு.
ஆமாண்ணே.
ஆ இதுக்கு தான் நீங்க வெளியே கடையில் வாங்கிடலாமே, தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கறி வாங்கிடலாம்ல.
இல்லைண்ணே, நம்ம வீட்டுக்கு நம்ம என்ன தேவையானாலும் இதில் எடுத்துக்கலாம்ண்ணே. அதானே நம்ம கறி மட்டும் தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி அதுக்காண்டி தானே.
ஓ, இது எப்படி இருக்கும் டேஸ்ட்? எப்படி இருக்கும்? எட்டா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் நல்லா இருக்கும். எட்டியார் குட்டி நல்லா இருக்கும்ண்ணே. ஆமாண்ணே.
அதான் இது ஸ்பெஷல்னா.
ஆமாம் ஆமாண்ணே.
வயசுல எப்படி அண்ணாச்சி? ஏழாயிரம் தானா?
ஆமாண்ணே, நாலு பல்லு போட்டிருக்கண்ணே.
அண்டா குண்டா கறிக்கு அதான் சரியா இருக்குமோ?
ஆ நல்லா இருக்கும்ண்ணே.
மொத்த பட்ஜெட் எவ்வளவு கடை அன்னைக்கு? மூணு மூணு கடை சேர்த்து
இன்னைக்கு கடை வாங்கினதானே மொத்தம் தொண்ணூறாயிரம் ஆகுதுண்ணே.
ஒரு லட்சம் ரூபா.
ஆமாம்.
சரி, வெளியே வாங்குறதோட இங்க வாங்குறது எப்படி இருக்கு அண்ணாச்சி?
சந்தை ஒவ்வொரு நேரம் ஒரு மாதிரி இருக்குமாண்ணாச்சி, நம்ம பார்த்து பிடிச்சிக்கிற வேண்டியதே.
ஆனா நமக்கு திருப்தியா இருக்கும்ண்ணா, திருப்தியா இருக்கும், டேஸ்ட் அருமையா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
பரவாயில்லண்ணாச்சி, இன்னைக்கு ஆ திருப்தியா இருக்கும். நமக்கு பிடிச்ச கடை. ஆமாண்ணே, நமக்கு பிடிச்ச கடை பிடிச்சி.
விருதுநகர் உங்களுக்கு சந்தை உண்டுலாம் கோடி
அங்கே உண்டு, தோணுகால் சந்தைலாம் உண்டு. நாங்கள் அதனால இங்கே இங்கே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வந்திருக்கோம்.
எட்டையாபுரம் மாதிரி வராது.
ஆமாம்,
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
பத்து குட்டி வாங்கலான்னு வந்திருக்கோம். ஏழு குட்டி எட்டு குட்டி பிடிச்சிருக்கோம்.
எல்லாமே கிடா குட்டியா பெட்டை குட்டியா அண்ணாச்சி?
ரெண்டும் சேர்ந்து கலந்து வாங்கியிருக்கோம்.
என்ன காரணம்? சிலர் வாங்கினா பண்ணைக்கு பெட்டையா வாங்குவாங்க, இல்லை கிடாவா வாங்குவாங்க.
ஆமாம், அந்த மாதிரி கலந்து வாங்கியிருக்கோம். ஒரு அஞ்சு கடை, அஞ்சு குட்டி கடா குட்டி, மூணு பொட்டாடு.
ரெண்டு சேர்த்து வளர்க்க முடியுமா?
வளர்க்குறதுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
அப்படியா?
ஆமாம்.
புதுசா வளர்க்குறீங்களா முன்னாடி வளர்க்க?
இல்லை, இது இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
First time.
இல்லை சிலர் வாங்கும் பட்சத்தில் கிடா குட்டியா தனியாக வளர்ப்பாங்க, பெட்டை குட்டியா தனியாக வளர்ப்பாங்க.
ஆமாம், ரெண்டும் சேர்த்து வாங்கி வளர்க்கலான்னு வாங்கி.
ஆ இதுக்குள்ள ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டீங்களா? தீவன வசதி, இட வசதி, மேய்ச்சல்லையா இல்லாட்ட வீட்டிலேயே போட்டுதானா?
ஆ எல்லாம் எல்லாமே இருக்கு. இல்லை, மேய்ச்சலுக்கும் கூட்டு போனோம், வீட்லேயும் பார்க்குற மாதிரி தான்.
யார் வளர்க்க போறா?
இப்போ நம்ம தான் வளர்க்கணும்,
ஆ நீங்க குறைஞ்ச வயசா இருக்கு, வேற தொழில்கள் நிறைய இருக்கு, அந்த சம்பளத்தை இதுல எடுக்கலாமா?
பழகிக்கிடுவோம். ஆ இல்லை, நான் சென்ட்ரிங் ஒர்க் தான் பண்ணுறேன்.
ஆ
இருந்தாலும் இது கொஞ்சம் வீட்டில் இட வசதி இருக்குது, அதனால வளர்ப்போம்.
சைடு பிசினஸ், ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட்.
ஆமாம், ரொம்ப நாள் ஆசை தான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நிறைய இருக்குன்னா.
ஆ
எப்படி ஆனது ரேட்டு மொத்தம் எவ்வளோ ஆச்சு குட்டி?
மொத்தம் கணிப்பு பட்ஜெட்டு வந்து நான் கொண்டு வந்து ஒரு எண்பது ரூபாக்குள்ளே கொண்டு வந்தோம்.
எவ்வளோ கொண்டு வந்தீங்க பட்ஜெட்டு? எண்பது ரூபா காலியா?
ம் ம்
கிட்டத்தட்ட நெருங்கிட்டு. சரி, புதுசா ஒரு தொழிலுக்கு வரீங்களா? இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் ஏதாவது எடுத்தீங்களா?
ம்
ஏதாவது பண்ணீங்கன்னா போய் பார்த்தீங்களா? ஏதாவது பண்ணீங்களா?
அதெல்லாம் நிறையா போயிருக்கோம்.
ஆ நம்பிக்கை இருக்குங்களா?
அதெல்லாம் நிறையா போயிருக்கோம்.
வளர்த்துடலான்ட்டு ஐடியா இருக்குங்களா?
ஆ எல்லாம் இருக்கு, இருக்கிறனால தான் வந்திருக்கோம்.
இருக்குது. இல்லை ஒண்ணுமே இல்லாம எடுத்த கௌத்த நிற்கூடாது, லைட்டா சொல்ல வரேன். ஆனா பரவாயில்ல, நாலு மாசம் குட்டி அஞ்சு மாசம் குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம், கஷ்டம், அது பார்க்க முடியாது.
ரொம்ப பொடி குட்டி வாங்கினா கஷ்டம்.
வளர்ப்பு கஷ்டம்.
கொலை கடிக்கிற மாதிரி தான் வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
அது சல்கோரப்பட்டினே, எட்டிப்பட்டி பக்கம்.
ஆ உங்க ஏரியால கன்னி ஆடுலாம் ஃபேமஸ்.
கன்னியாடு பொட்டாடு இந்த ஆடும் ஃபேமஸ்.
இது ஃபேமஸ் ஆயிட்டு.
ஆமாம்,
இது எப்படி இருக்கு? நல்லா குட்டியெல்லாம் வளர்க்குதா? சிலர் குட்டி வளர்க்க மாட்டேங்க.
நல்லா வளர்க்கும்னு சொல்லி தான் வந்து வாங்கிட்டு போகிறோம். தாயாடு ஆட்டோட விடுவோம்னு சொல்லி கொண்டு போகிறோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
செம்பரி ஆடு இருக்கு, அதில் ஒன்றா விடுறதுக்காக கொண்டு.
ஆ செம்மறி ஆட்டுக்கு ஏன் வெள்ளாடு தேவை? அந்த தேவை வழிகாட்டுக்கு, தண்ணியில இறக்கைக்கு
இது முன்னால் கூப்பிட்டு போகிறதுக்கு, வழி காட்டுறதுக்கு, தண்ணியில் இறங்க தோதா இருக்கும்.
தோதுவா இருக்கும். எத்தனை வாங்கிருக்கீங்க? எத்தனை வா எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
இது ஒன்று தான் வாங்கியிருக்கோம். ஒன்று தான் வாங்கன்னு வந்தான், அது நல்ல ஆடா கிடச்சி சேர்த்து வாங்கிருக்கோம்.
ஆ சரி, இதுல என்ன ஸ்பெஷல்? இதுல இப்படி ஆடு வந்தது, இதுல என்ன
இது கொடி ஆடா இருக்கு, நல்ல நெட்டான ஆடா இருக்கு.
வயசுல எப்படி என்னது?
ஆமாம், வயசு கொஞ்சம் அதிகமான வயசு தான்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இது ஒரு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ஏற்கனவே வெள்ளாடு கிடைக்கும்ல உங்க இதுல? கிளம்பு இருக்கு.
கிடக்கு ஆடு இருக்கு, ஆடு பத்து ரூபாய் இருக்கு.
ஆ எட்டையாபுரம் ஆடு எப்படி வளர்ப்பு லாபம்?
இருந்தாலும் இதையும் வாங்கிட்டு விடணும்.
உண்மையில லாபம் தானா?
இது குட்டியும் நல்லா வளர்க்கும், கலருக்கு நல்ல கலர்.
ஆ மக்கள் விரும்பி வாங்குவாங்க.
ஆமாம், விரும்பி வாங்குவாங்க. கிடாய் நல்லா இருக்கும்.
ஆ இதுக்கு ஏத்த கிடா கிடக்குதா? முதல்ல பருவட்டு கிடா வேணுமா?
வீட்டில் கிடக்கு பெரிய தனி கிடாய்.
எவ்வளவு நெஞ்சு வரத்துக்கு இருக்கா?
ஆமாம்,
எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
இப்போ தான் வந்த ஒரு எட்டு மணிக்கு வந்தான்.
ஆ
வந்து ஆட்டை பார்த்து வாங்கி.
இன்னைக்கு எப்படி இருக்கு விலை?
இன்னைக்கு விலை பரவாயில்ல, நார்மலாக இருக்கு, ரொம்ப அதிகம் இல்லை,
நார்மலா இருக்கு. நேரம் ஆக ஆக விலை குறையுது. அப்படி இருக்கும்.
குறையும். இன்னும் லேட்டானா இன்னும் குறையும்.
ஆ எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினொன்று பதினொன்றுன்னு வாங்கிட்டு போகிறேன்.
ஆ பதி பதினொன்னு பரவாயில்லையா?
பதினொன்று. ஆமாம், விலை சௌரியம் தான்.
ஆ அவருக்கு நெஞ்சு வயிற்றுக்கு இருக்கா? எவ்வளவு வயிற்றுக்கு இருக்கு?
ஆமாம், ஆ நல்லா இருக்கும்.
நெஞ்சு வயிற்றுக்கு இருக்காதா? ஜம்புன்னு இருக்குது.
ஆமாம்,
ஆடு வாங்க சொல்லி என்னெல்லாம் பார்க்கணும் அண்ணாச்சி? தெரியாதவங்களுக்கு சொல்லி விடுங்க.
மெயின் சுழி சுத்தம், பல்லு பல்லு மெயின்.
ஆ ஆ நீளம் நெட்டு வயிறும் பார்க்கணுங்க.
நெட்டு உயரம் பார்க்கணும், கண்டிப்பாக பார்க்கணும்.
ஆ பால் வர்க்கம் பார்க்கணுங்காங்க.
பால் கால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெட்டு சென்னை இருக்கு.
சென்னையா இருக்கு. இல்ல சிலர் சென்னை இங்க வாங்கிட்டு போறாங்க, சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, சென்னை இல்லாம ஏமாந்துருக்காங்க.
இல்லை, நாங்கள் பாலை பீச்சி பார்த்து தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ பால் எப்படி இருந்தா சென்னை இருக்குன்னு அர்த்தம் இல்லையா?
தண்ணியாக இருக்கணும் பால்.
பிசு பிசுன்னு இருக்கணுங்க சிலர்.
இல்லை, தண்ணியாக இருந்தால் தான் சென்னை. பிசு பிசுன்னு நல்லா இருக்காது, போய் சொல்கிறாங்க.
இப்போ ரொம்ப கட்டியா இருந்துச்சுன்னா சென்னை கிடையாது. இது எத்தனை மாசம் சென்னையா இருக்கும் உங்களுக்கு?
இது ஒரு ரெண்டு மாதம் சென்னை இருக்கு.
ஒரு நாலு மாசம் குட்டி போட்டுரும்.
நாலு மாதம்.
சிவகாசி ஆடுனா இப்படிதான் வாங்கணும்.
ஆமா,
இதான் ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு.
ஆயிட்டே வர ஆடு.
எவ்வளவு சொன்னாங்க அந்த ஆடுலாம்? நல்லா இருக்கா? நல்லா நீள உயரம்.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஒரு ஆடு பதினஞ்சு ரூபா சொன்னு கடைசியில முடிஞ்சது பதினாலு.
பதினஞ்சு ரூபா. பதினாலு.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கேன்.
ஆமா,
ஆ மதிப்பெல்லாம் சரிதானே அண்ணாச்சி?
நல்லா ஃபர்ஸ்ட்டு.
நயம்
ஆ நயம்.
எட்டையாபுரம் நயம் குவாலிட்டி.
ஆமா, ஆடு பூரா சென்னை, நல்ல வழியான ஆடு.
வளர்த்தா கண்டிப்பா லாபம் இருக்கும்.
லாபம் அதிகமான லாபம்.
ஆ வாங்கினா இப்படிதான் வாங்கணும்னா என்ன காரணம்?
ஆ
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அப்படியே வாங்கியிருக்கலாம்ல. சென்னையாடா வாங்குறதுக்கு என்ன?
சென்னையாடா தான் இருக்கு, அதோட சேர்த்து வாங்கிக்கிறோம். மொத்தம் வேணும்ல.
உண்மையிலே சென்னை தானே. சிலர் சென்னைன்னு வாங்கிட்டு போறாங்க, சென்னை இல்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
இது உறுதியான சென்னை. செக் பண்ணி வாங்கியாச்சு.
எப்படி செக் பண்ணீங்க? எப்படி?
நம்மளுக்கு தெரியுமில்ல,
ஓ ஆட்டை பார்த்தோடே கண்டுபிடிச்சிருங்க.
சிறுபள்ளியிலிருந்து நாங்கள் ஆடு மேய்ச்ச ஆளுக்க.
ஓ ஆடுலே ஊர் நாடு.
ஆமாம்,
ஆ அதனால ஆட்டை பற்றி தெரியும். ஓ பக்குவமாக கொண்டு போகணும்னா கொண்டு போறது கொண்டு போயிடலாம்.
அதில் போயிடும் கோலாரம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
ஆடா ஆடு பத்து இருபது இருக்கு.
ஆ ஆ எல்லாம் வெள்ளாடா செம்மறியா?
வெள்ளாடு தான்,
வெள்ளாடு லாபமா இருக்கா செம்மறி லாபமா இருக்கா அண்ணாச்சி?
வெள்ளாடு தான் எங்களுக்கு லாபம்.
ஆ
செம்பரி ஆடு தின்னு முதல் தின்னு போடும்.
வெள்ளாடு ரெண்டு ரெண்டு குட்டியா போடும். ஆனா இப்படி வளர்க்கணும்னா ஆடு நல்லா நல்ல உருப்படியா இருக்கணும். அது அங்கேயே வித்துருவோம். உங்க ஆடுகள் அங்கேயே வித்துருவோம், லோக்கல்ல வித்துருவோம்.
விற்கும் இல்லை, நாங்கள் கொண்டு வந்துருவோம். குறையா கேட்டா
மூணு மாசம் குட்டிலாம் என்ன ரேஞ்சில் விற்பீங்க ஒரு குட்டியா?
மூணு மாத குட்டி ஆறு ரூபா கரைச்சி பன்னெண்டு ரூபா ஜோடி.
ஜோடி பன்னெண்டு ரூபா.
நாங்கள் சாயல்குடியில இருந்தோம்.
ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம்.
கிடா எல்லாமே கிடா குட்டியா?
எல்லாமே கிடா குட்டி.
எவ்வளவு என்ன பிளான், எவ்வளவு நாள் வளர்க்கலாம், என்ன ஐடியா?
இது தீபாவளி வரை வளர்ப்போம்.
தீபாவளிக்காக.
ம்,
தீபாவளிக்கு எப்படி வித்துடலாமா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
கண்டிப்பாக வித்துடலாம், எந்த மாற்றம் இல்லை.
வித்துடலாம். இதுக்கு முன்னால் வளர்த்து வித்துருக்கீங்களா? வளர்ப்புக்குன்னா நம்ம எத்தனை மாசம் குட்டி வாங்கணும் அண்ணாச்சி? எத்தனை மாசம் வாங்கினா நல்லா இருக்கும்?
ஆறு மாதத்துக்குள்ளே ஒன்று குட்டி வாங்க நல்லா இருக்கும்.
இதான் சைஸ்.
சைஸ்.
இவ்வளவு கொம்பு வந்திருக்கணும்.
ஆமாம்,
என்ன சொன்னாங்க வேலை? ஒண்ணுன்னு
விலை ஒன்று ஒன்று பத்து ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி.
ஆமாம்,
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறினா
கறி நம்ம வளர்த்தாங்கண்ணா உண்டாங்கண்ணா.
வளர்த்தா உண்டாக்கணும். கடைசியில் முடிஞ்ச வேலை முடிஞ்ச வேலை
ஆ, விலை ஒம்பது ரூபாண்ணா.
ஒன்பது ரூபா. ஒன்பது ரூபாய்க்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா அண்ணாச்சி?
அதெல்லாம் ஜெயிச்சது.
எட்டையாபுரம் குட்டி வளரும் நம்பிக்கை.
ஆ, நம்பி
நீங்க தீவனங்கள்லாம் என்ன ரெடி பண்ணுவீங்க? தீவனம்
தீவனம் வந்து கோதுமை போடுவான்,
சந்தை.
சீனா போட்டு போடுவான், மக்காச்சோளம் போடுவான், நேச்சல் போடுவான்.
ம் ம் மேய்ச்சல் போமா? போகாது, வீட்டுல கிடக்கும்.
வீட்டில்
எல்லாம் உடை அடிச்சது அடிக்காதா?
உடனே அடிச்சது.
உடை அடிச்ச குட்டி தான். கொடியாடு நீள வாழம் ஜம்முன்னு இருக்குண்ணே. நான் பொருள் நல்ல பொருள்.
ஆ,
ஆனா ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலா ரேட்டு
ஆமாம், ரொம்ப கிராக்கியாக இருக்கு சந்தை.
ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு தான் காணும்னா ஒண்ணு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா வாங்குறீங்க.
சிவகாசி பக்கம் பேரநாயக்கம்பட்டி.
அங்க சிவகாசியில சந்தை விட்டலாம் கோடி எட்டையாபுரம் தான் உங்களுக்கு சந்தை.
அங்கே கிடையாது, எட்டையாபுரம் சந்தை இல்லைன்னா பக்கத்தூர் திருவேங்கடம் சந்தை.
திருவேங்கடம்னா கன்னியாடு.
கன்னியாடு, தூரம் கன்னியாடு.
கொடியாடு வாங்கியிருக்கீங்க. குடும்பத்தோட வந்திருக்கீங்களா?
ஆமாம், இது இது பேத்தியா, அது வீட்டுக்காரி, இது என் மகன்.
ஆ, அப்படியா?
ஆமாம், வாங்குற பிடிக்கணும்ல.
எல்லாருக்கும் பிடிக்கணுமா வாங்குறது?
ஆனால் வீட்டில் பத்து இருபது ஆடு இருக்கு.
ஆ
அது நீங்கள் ஆடு குட்டி வாங்கிட்டு போகணும்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல? சொன்ன விலை
ஆரம்பத்தில் இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, நாங்கள் இப்போ பதினெட்டு ஐநூறு முடிச்சிருக்கோம்.
பதினெட்டு ஐநூறு.
ஐநூறு.
குட்டி என்ன என்ன குட்டி அண்ணாச்சி?
அதில் ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொ பொம்மரி குட்டி.
ஆடு நல்ல நீளம் இருக்குண்ணா, நீள வாழம் இருக்கு.
நீளம் இருக்கு. ஆ, வயசு பள்ளியா சேர்ந்துருச்சு.
வயசு எப்படி இருக்கும் ஆட்டுக்கு? வயசு பல்லு சேர்த்துட்டோம். ஆடு வளர்ப்பு தொழில இன்ட்ரெஸ்டா இறங்கிட்டீங்களா?
இல்லை வீட்டில் சும்மா இருக்க வீட்டில் சும்மா இருக்காங்களா, அதை பார்த்துக்கிடுவோம்னு சொல்லிட்டு பார்க்க பெண்களுக்காக
பெண்களுக்கு பெண்களுக்கு எப்படி அண்ணாச்சி நல்ல தொழில் தானே?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். நான் வந்து தீவனம் விலைக்கு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
விலைக்கு வாங்கி போட்டா கஷ்டம்.
விலைக்கு வாங்கி போடுவோம், கொஞ்சம் வெளியே கொஞ்சம் மச்சம் பார்த்துக்கிடுவேன். ஒரே இதாக வெளியிலையும் பற்ற முடியாதுல்ல.
நான் புதுசா வளர்க்கல, யாருக்குன்னா வளர்த்துருக்கீங்களா ஆடுலாம்?
முன்னால் வளர்த்துருக்கோம்னா நிறைய வளர்க்கல, ஒரு நாலு ஆடு அஞ்சு ஆடு இப்போ வளர்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நிறைய வாங்கி வளர்த்துருக்கோம்.
நிறைய வளர்க்கலாம் ஐடியா.
ஆமாம்,
அதுல ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா வாங்கியிருக்கீங்க. அதுல என்ன காரணம்? அஞ்சு மாசம் குட்டி வாங்கலாம், நாலு மாசம் குட்டி வாங்கலாம், அதை வளர்த்து ஒரு ஆறு மாசம் விற்கலாம்.
அது ஒரு குட்டி வந்து பத்து ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்கல்ல, ரேட்டு கூட இருக்குல்ல.
ஒரு ரேட்டு கூட, இதுதான் லாபம்.
ஆமாம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்தோம்னா ரேட்டுக்கு வரும்ல, எடுத்து எடுத்துடலாம்.
போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம் அண்ணாச்சி? எவ்வளவு நாள் ஆகும்?
நம்ம யோகா இருந்தால் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஒரு ஆறு மாசத்துல எடுத்துடலாமா?
ஆ, எடுத்துடலாம், வளர்ந்துடும்.
குட்டி வளர்ந்துரும்னா.
வளர்ந்துரும்.
நல்ல ஒரிஜினல் ஆடு.
அடுத்து ஆடு செனை பிடிக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ அப்படிங்கும்போது குட்டி தனியாக ஒதுங்கிரும்ல உங்களுக்கு.
எவ்வளவுக்கு காணும் அப்போ நீங்க எவ்வளவு?
நாங்கள் இது வந்து பதினாறுக்கு தான் கேட்டோம்.
ஆ, ரெண்டாயிரம் ரூபா கூடயா?
ஆமாம்,
ஆடு நல்லா இருக்கலாம், நீள வாழை இருக்கலாம்ண்ணே.
நீளமாக இருக்கு. சரி, அதான் சரி இருக்கட்டும் வாங்கியாச்சு.
இல்ல ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா? தீவனம் வாங்கி போட முடிச்ச செலவு
லாபம் அது அது தீவனம் கொஞ்சம் வாங்கி போட்டு தான் ஆகணும், போடாமல் வளர்க்க முடியாது.
பார்த்தா லாபம், பார்த்தா தான்
போட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
லாபம்.
ஆ
எல்லாம் பற்றிக்கிட்டே இருந்தாலுமே இதாகாது.
அண்ணாச்சி காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கல என்ன?
ஆட்டோ ஓட்டுறேன்,
இந்த
ஆ ஆட்டோ ஓடுதீங்களா?
ஆட்டோ ஆட்டோ ஓட்டுறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒரு சைடு. ஆ உங்களே மாதிரி ஆட்டோ ஓடுறவங்களுக்கு ஆடு வளர்ப்பை பற்றி சொல்லுங்க ஒரு நாலு வார்த்தை.
வளர்க்கலாம். நம்ம எங்கேயும் வெளியே போனால் வந்தால் குழாயெல்லாம் கொண்டு வந்து போட்டுடலாம். ஆட்டோ தான், நம்ம சொந்த வேலை தான் பார்க்குறோம்.
எடுத்துட்டு சும்மா.
யாருக்கும் அடிமை இல்லை.
ஆமாம், நான் ஸ்கூல் ட்ரிப் எடுக்கிறேன். ட்ரிப் எடுத்த நேரம் சும்மா தான் இருப்பேன். மிச்ச நேரம் ஸ்கூல் ட்ரிப் எடுத்த நேரம் மிச்சம் சும்மா தான் இருப்பேன்.
ஓ ஓ ஓ
அந்நேரம் குட்டியில் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
பார்த்துக்கலாம். ம் ஏதாவது கஷ்ட காலத்துல உதவும் அப்படிதானே?
ஆமாம், கன்ஃபார்மாக உதவும். நல்லா பார்க்கணும், பார்த்தா நல்லா உதவும்.
கண்டிப்பா ஏதாவது முக்கியமான கட்டத்துல. ஓ ஏன்னா தானே
ஏன்னா தானேன்னு பார்த்தா கை கொடுக்காதுல்ல.
போயிடுறாரு. மூணுமே கிடா குட்டியா?
ஆமாம்,
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன இருபத்தஞ்சு ரூபா சொல்லி இருபத்தொன்னு வாங்கினேன்.
மூவேழு இருபத்தொன்னு. ஏன் கிடா குட்டி வாங்குற? பெட்டை பெட்டை ஆடெல்லாம் வாங்கி வளர்க்கலாம்ல?
ஏற்கனவே இருக்கு ஆடு கிடக்கு வீட்டில். இது கிடா குட்டியாக வாங்கி வளர்க்கணும்னா வளர்க்கணும்.
எது லாபம் அண்ணாச்சி? பெட்டையாடு வளர்க்க லாபமா, கிடா குட்டி வளர்க்க லாபமா?
கிடா குட்டி வளர்க்குறதா லாபம், கிடா குட்டி தான் லாபம்.
டக்கு டக்குன்னு போட்டா காசை எடுத்துடலாமா?
கூத்தலூர்னிலிருந்து.
ஆ, ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
என்ன தேவைக்காக?
வீட்டு செலவு, குடும்ப செலவுக்காக விற்க வந்திருக்கோம்.
இது ஃபங்க்ஷனுக்கா வளர்ப்புக்கா?
விற்க வந்த ஆடு விற்காம போகுது.
அப்படியா?
ஆ,
ஆ, எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க,
அஞ்சு கொண்டு வந்து மூணு வித்தோம், ரெண்டு போகுது.
எவ்வளவு சொல்றீங்க இதோட விலை?
இதனுடைய விலை முப்பத்தாறு ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க இன்னைக்கு சந்தையில?
அது இருபத்தெட்டு, ஆமாம், இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதினாலு பதினாலு இருபத்தெட்டு.
ஆமாம்
ஆனா நல்ல பொருள் என்ன, வளர்த்தாலும் கண்டிப்பா லாபம் இருக்கும்.
ஆமாம், ரொம்ப லாபம்னு ஒரு விதமான லாபம்.
ஆ, எத்தனை ஆடு வீட்டுல வளர்க்கீங்க?
ஆடு ரொம்ப வளர்க்கும், பத்து இரநூறு ஆடு வளர்க்கும்.
ஓ, செம்மறி அது கூட சேர்த்து வெள்ளாடுனா?
வெள்ளாடு ஒரு பத்து கிடக்கு, பத்து பாஞ்சு.
சரி, இது மே மாசம் வித்தா நல்ல விலை இருந்திருக்கும்ல?
ஆ, விற்காம விட்டாச்சுல.
அது அந்தந்த சீசன்ல விற்க வித்தாதான் விலை.
நேற்று வந்திருந்தா தர்மச்சோறு போட்டாங்க, இங்கே அன்னதானம் நடக்கு. இன்னைக்கு வந்தால் எவன் போடுறேன்னா அது மாதிரி.
அதே கதை தான். இனிமே என்ன பண்ணி அடுத்த சந்தை கொண்டு வருவீங்களா?
இல்லை இல்லை, அவ்வளோதான். இன்னும் பையத்தான் வைப்போம்.
ஓ, ஊர்ல வித்துரும்.
ஆமாம்.
எட்டையாபுரம் கலர் குட்டிகள், சூப்பர் சூப்பர் கலர் குட்டிகள் எப்படி இருக்கு பாரு. ஜம்முன் ஒரிஜினல் கொடியாடு கலர் புள்ளிவன் மாதிரி இருக்கு. விலை தெரியலை, இதை வியாபாரி வாங்கிட்டு போறாங்க.